எஸ்பிபி யேசுதாஸோட குரல்கள் தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருந்த காலத்துல கேரளால இருந்து வந்த குரல் தமிழ் மக்களை கட்டி போட்டுச்சு. சில குரல்களுக்கு மட்டும்தான் நம்ம மனசையே வருடுற தன்மை இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு குரல் தான் பாடகர் Jayachandran குரல்.
வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள்.
இசைஞானி பாடல்கள்ல எப்போல்லாம் Jayachandran குரல் ஒலிச்சதோ அப்போல்லாம் நம்மள ஒரு புது உலகத்துக்கே கூட்டிட்டு போயிருக்கு.
தாலாட்டுதே வானம் தள்ளாடுதே.
ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் உன்னை
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே? பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா.
அதுவும் இளையராஜாவோட சோக இசையில Jayachandran பாடினாலே நமக்கும் அந்த துக்கத்தை கடத்துற அளவுக்கு ஒரு சக்தி இருக்கும்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. வாழ்க்கையே வேஷம், இதில் பாசம் என்ன நேசம் என்ன? rasathi unna காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
ராஜா Jayachandran கூட்டணியில வந்த சில சாங்ஸ் எல்லாம் 30-40 வருஷம் கழிச்சு கூட இன்னைக்கும் நிறைய பேரோட பிளேலிஸ்ட்ல இருக்கு.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே.
ராஜாவோட ஃபேவரட் சிங்கரா இருந்த Jayachandran ரஹ்மானுக்கும் ஃபேவரட் ஆனாரு. Jayachandran குரல் ரஹ்மான் பாடல்கள்ல தேனா ஒலிச்சுது.
கத்தாழங்காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழி வண்டி கட்டி போறவளே.
கொல்லையில தென்னை வைத்து குருத்தோல பெட்டி செஞ்சு en mel viluntha மழை துளியே இத்தனை நாளாய் எங்கிருந்தா?
ஹெவன்லி வாய்ஸ்னு ஒரு டேர்ம் சொல்லுவாங்க, அது இவர் குரலுக்கு அப்படி பொருந்தும்.
oru deivam thantha poove சிறு ஊடல் என்ன தாயே.
Jayachandran ரஹ்மான் கூட்டணியில வந்த கடைசி பாட்டு இது. ஆனா படத்துல ரஜினிக்கு அப்படி ஒரு பொருத்தமா இருக்கும்.
ஆயிரம் அதிசயம் அமைந்தது பாபா ஜாதகம்.
எஸ் ஏ ராஜ்குமார், தேவா, பரணி, ஜி.வி. பிரகாஷ்னு எல்லார் பாடல்கள்லயுமே தனிச்சு தெரிஞ்சது Jayachandran ஓட குரல்.
மல்லிகை பூ வாசம் என்னை கிள்ளுகின்றது, அடி பஞ்சு மெத்தை முல்லை போல குத்துகின்றது. என் தோளை தாண்டி வளர்ந்ததனால் என் தோழன் நீ அல்லவா?
இத்தனை வருஷமா நம்மளை மயக்கின இந்த காந்த குரலோன் இன்னைக்கு நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்காரு. ஆனா என்னன்னைக்கும் இவரோட பாடல்கள் மூலமா நம்மளோட வாழ்ந்துகிட்டே தான் இருப்பாரு.
மார்பில் ஊறும் உயிரே oru deivam thantha poove, கண்ணில் ஊடல் என்ன தாயே.